ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி இருபத்தி இரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அபிநயா இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் தன்னை விட்டு ஒரே அடியாக சென்று விடுவாள் என்று கார்த்திக் கனவிலும் நினைக்கவில்லை. அவன் இன்றுதான் அவளை நேசிக்க ஆரம்பித்திருக்கிறான். ஆனால் பல ஆண்டுகளாக அவனை உயிராக நேசித்தவள் எப்படி அவனை விட்டு சென்றாள்? அவளது இந்த பிரிவை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அம்மா நல்லவர் என்று அறிந்த பிறகு மதுவை அவன் தொட்டதில்லை. ஆனால் இன்று தன் நிலை மறக்கும் அளவு குடித்துவிட்டு படுக்கையில் வீழ்ந்து புலம்பிக் கொண்டிருந்தான். இரவு வீட்டிற்கு வந்த விக்னேஷ் தன் அறைக்கு செல்லும் போதுதான் கார்த்திக்கின் அறையிலிருந்து புலம்பல் சத்தம் கேட்க பதறி அடித்துக் கொண்டு அவனது அறைக்கு வந்தவன் படுக்கையில் வீழ்ந்து புலம்பும் கார்த்திக்கை கண்டு பதறிப்போய், கார்த்திக் என்ன ஆச்சு என்று கேட்டு ஓடி அவன் அருகில் வந்து அவனை வாரி எடுத்தான். அப்போதுதான் அவன் குடித்துவிட்டு இப்படி புலம்பிக் கொண்டிருக்கிறான் என்பது விக்னேஷுக்கு புரிந்தது. அவனுக்கு அதிர்ச்சியிலும் அதிர்ச்சி. அம்மா நல்லவர் என்று அறிந்த அம்மா நல்லவர் என்று அறிந்த அந்த நொடி அவனே மதுவை தொடுவதில்லை. அப்படி இருக்க கார்த்திக் எப்படி இந்த அளவு குடித்து விட்டு புலம்புகிறான்? கார்த்திக் என்ன ஆச்சு? ஏன் இப்படி குடிச்சிட்டு புலம்பிட்டு இருக்க? மெதுவாக விழிகளை திறந்து விக்னேஷை பார்த்தவன், அண்ணா நீயா என்று கேட்டு அவனை கட்டி கொண்டு அழ ஆரம்பித்தான். டேய் என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி அழுதுட்டு இருக்க? அண்ணா, அண்ணி உன்னை விட்டு போனதும் நீ ஏன் குடிச்சு குடிச்சு உன்னை கெடுத்துக்கிட்டேன்னு எனக்கு இப்பதான் புரியுது. உன்னுடைய வலியும் வேதனையும் எனக்கு அன்னைக்கே தெரியும். ஆனா அதோடைய ஆழம், அகலம், பரப்பளவு இதெல்லாம் இப்பதான் ரொம்ப சூப்பரா தெரியுது. டேய், நானே குடிக்கிறத விட்டுட்டேன். மாசத்துல ரெண்டு நாள் மட்டும் குடிச்சிட்டு இருந்த நீ அம்மா நல்லவங்கன்னு தெரிஞ்சதும் அதையும் விட்டுட்ட. ஆனா இன்னைக்கு என்னடானா இப்படி உட்கார்ந்து குடிக்கிற, என்னடா ஆச்சு உனக்கு? கோபமாக கேட்டவனை மீண்டும் கட்டி கொண்டு அழுத கார்த்திக், அவ என்னை விட்டுட்டு போயிட்டான்னா என்றான். அவளா? அது யாருடா? எனக்கு தெரியாத அவ? அபிநயா அண்ணா, என்னோட அபி. யாருடா அது? நம்ம சண்முகம் தான் அண்ணா. அவன்தான் அபி. அபிநயா. என்னடா சொல்ற? குடி போதையில் அனைத்தையும் அவன் உளற, அடப்பாவி, அதுதான் அன்னைக்கு அந்த பொண்ணு தனி ரூம் கேட்டு ஓடி போனாளா? சரி, நீ படுத்து தூங்கு, காலையில பேசிக்கலாம். காலையில பேசிக்கிறதா? வேண்டாம்னா இப்பவே பேசலாம். டேய், நீ படுத்து தூங்குடா, நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை தேடலாம். அப்புறம்னா உங்ககிட்ட இன்னொரு விஷயத்த நான் சொல்லியே ஆகணும். நீ முதல்ல படுடா. அவனை பிடித்து படுக்கையில் சாய்த்தவன் போர்வையை எடுத்து அவன் மீது போர்த்தி விட்டு அங்கிருந்து நகர, நான் சொல்றதை கேட்டுட்டு போடா தாவா, அப்புறம் சொல்றது கேளுன்னா. என்ன சொல்லு? அண்ணி இருக்காங்கல்ல, அவங்க உன்னை விட்டுட்டு ஓடி போகல. போதை நல்லா ஏறிடுச்சு. சரி சரி, காலையில பேசிக்கலாம். நான் சொல்றதை கேளு, அவங்க உன்னை ஏமாத்தல. சரிடா, நீ தூங்கு, எனக்கு தூக்கம் வருது. விளக்கை அணைத்து விட்டு விக்னேஷ் வெளியே வந்து விட்டான். ஏதேதோ புலம்பியபடியே கார்த்திக்கும் உறங்கி போனான். மறுநாள் காலை ஆறு மணிக்கே தயாராகி எங்கோ கிளம்பி விட்டான் கார்த்திக். ஹாலில் அமர்ந்து செய்தித்தாளை புரட்டி கொண்டிருந்த விக்னேஷ், என்னடா போதை இறங்கிடுச்சா என்று கேட்டான். சாரிண்ணா, ஏதோ வேதனையில. என்னடா வேதனை உனக்கு? அவன் பதில் ஒன்றும் கூறவில்லை. அம்மா இப்ப எங்க கிளம்பிட்ட? ஒரு அவசரம். உன்னுடைய அபிய தேடி கிளம்பிட்டியா? அபியா? அபிய பத்தி உனக்கு எப்படி தெரியும்? அவன் வியப்போடு கேட்க, நேத்து நைட்டு ஃபுல் போதையில இருந்த நீ எல்லாத்தையும் உளறிட்ட. சண்முகம் தான் அபிநயான்ற விஷயத்தையும் நீ சொல்லிட்ட. நீங்க ரெண்டு பேரும் காதலிக்கிற விஷயம், அவ காலேஜ்ல இருந்தே உன்னை காதலிக்கிற விஷயம் எல்லாத்தையும் நீ உளறிட்ட என்றவன் நாவை கடித்தான். சரி போ போ, போய் தேடிப்பாரு. உன்னுடைய வலியும் வேதனையும் என்னன்னு உன்னை விட எனக்கு தெரியும். நீ போய் தேடு. ஆபீஸ் தானே, அதை நான் பாத்துக்கிறேன். தேங்க்ஸ்ண்ணா என்றவன் கிளம்பி விட்டான். ஆனால் அவன் உண்மையிலேயே அபிநயாவை தேடி புறப்படவில்லை, அவந்திகாவை தேடிதான் கிளம்பினான். அபிநயாவை பிரிந்து அவன் தவிக்கும் தவிப்பு அவனுக்கு அல்லவா தெரியும். அப்படி இருக்க தன் அண்ணனின் நிலை என்னவாக இருக்கும்? அவந்திகாவை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். அவள் உயிரோடு இருந்தால் தன் அண்ணனோடு சேர்த்து வைக்க வேண்டும். அதன் பிறகு அபிநயாவை பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்துதான் வீட்டிலிருந்து கிளம்பினான். யார் யாரிடமோ அவந்திகாவை பற்றி விசாரித்தான். ஆனால் ஒருவருக்கும் ஒன்றும் தெரியவில்லை. சோர்ந்து போனவன் இரவு ஒன்பது மணி ஆன போதுதான் வீடு வந்து சேர்ந்தான். பதற்றத்தோடு ஹாலில் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருக்கிறான் விக்னேஷ். அதை கண்டதும் ஏதோ பிரச்சனை என்பது கார்த்திகேயனுக்கு புரிந்தது. என்னன்னா என்ன ஆச்சு, ஏதோ பிரச்சனை போல இருக்கே என்று அவன் கேட்க தலையை திருப்பி கார்த்திகை பார்த்தவன், நீ வந்துட்டியா? நான் உனக்காக தான் காத்திருக்கேன் விக்னேஷ் பதற்றத்தோடு கூற, என்னன்னா என்னாச்சு, இந்த மேல கொஞ்சம் பாருடா. தீப்போ மீது திறந்து வைத்திருந்த தன் லேப்டாப்பை காட்டினான் விக்னேஷ். அதன் அருகில் வந்து வந்திருக்கும் மெயிலை ஓபன் செய்து வாசித்தவனுக்கு தூக்கி வாரி போட்டது. இது என்னன்னா அநியாயமா இருக்கு? அந்த குன்னூர் கம்பெனி நூறு கோடி நஷ்ட ஈடு கேட்டு நமக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. ஆமாடா, இது என்ன அநியாயம்னு தெரியல. நம்ம பணம் ஐம்பது கோடியே சுருட்டி அப்படியே முழுங்கிட்டாங்க. ஆனாலும் தப்பு நம்ம மேல இருக்கேன்னு நம்ம பேசாம இருந்தா நூறு கோடி நஷ்ட ஈடு கேட்டு மெயில் அனுப்பியிருக்காங்க. அதுவும் ப்ராஜெக்ட கரெக்டா மூவ் பண்ணாததால அவங்களுக்கு கோடிக்கணக்குல நஷ்டமா, அதுக்கு நஷ்ட ஈடா நூறு கோடி வேணுமா? இது என்ன அநியாயம்? இதை இப்படியே விட்டா சரியாகாது. நீ கிளம்பு, நம்ம குன்னூர் போய் அந்த ஆளை என்னன்னு கேட்டுட்டு வந்துடலாம். சரி, நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடு. நான் கூட இதை தான் உங்ககிட்ட சொல்லலாம்னு இருந்தேன். மாடிக்கு சென்ற கார்த்திக் சில நிமிடங்களில் தயாராகி வந்தான். இருவரும் அப்போதே குன்னூர் கிளம்பி விட்டனர். காலை பத்து மணி. குன்னூர் பார்வதி என்டர்பிரைசஸின் முன்னால் கார்த்திக்கின் கார் வந்து நின்றது. கோபமாக காரில் இருந்து இறங்கிய கார்த்திக் விக்னேஷ் இருவரும் மேனேஜர் பழனிவேலின் அறையை நோக்கி நடந்தனர்.
கார்த்திக் விக்னேஷ் இருவரும் அவரை பார்க்க வந்திருப்பதாக பியூன் வந்து அவரிடம் கூற, அப்படியா, நான் இவங்க ரெண்டு பேரையும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன், ரெண்டு பேரையும் வர சொல்லுப்பா என்று கூறி அனுப்ப பியூனும் வந்து அவர்களிடம் அதை கூற இருவரும் அறைக்குள் வந்தனர். பிளீஸ் ரெண்டு பேரும் உட்காருங்க என்று கூறியவர் இருவரின் கைகளையும் பார்த்துவிட்டு, என்ன ரெண்டு பேரும் வெறும் கையோட வந்திருக்கீங்க? ஓ, பணப்பெட்டி கார்ல இருக்கா? ஏதாவது அஞ்சு பத்து குறைவா இருக்கும் போல. பரவாயில்ல, அதெல்லாம் பேசி நம்ம தீர்த்துக்கலாம், உட்காருங்க என்று கூறி முடிப்பதற்குள் அவர் முன் கோபமாக வந்து நின்ற கார்த்திக் முஷ்டி சுருட்டி அவர் மூக்கில் ஓங்கி ஒரு குத்து விட்டான். மூக்கை பிடித்து கொண்டவர், ஏண்டா என்ன அடிச்ச? வலி பொறுக்க முடியாமல் வலியில் துடித்தபடியே கேட்க, டேய், எங்க காசு ஐம்பது கோடியை சுருட்டிக்கிட்டு இன்னும் நூறு கோடி நஷ்ட ஈடா கேக்குற, உன்னை எப்படிடா சும்மா விடுறது? டேய், நான் எங்கடா கேட்டேன்? எங்க முதலாளி பழனியாண்டி தான் கேட்க சொன்னாரு. உன்னுடைய முதலாளி பழனியாண்டியா? அவன் எங்கடா இருக்கான்? அவனை வர சொல்லுடா, அவன்கிட்ட நாங்க பேசிக்கிறோம். ஆஹா, ரெண்டு பேரும் நான் தானே தெரிஞ்சா அடுத்த அடி கன்ஃபார்ம். இவனுங்கள மாதிரியே வந்து மாட்டிக்கிறவனுங்க கிட்ட எல்லாம் இப்படி ரெண்டு பேரும் சொல்லிதான் ஏமாத்திட்டு இருக்கேன். ஆனா இவனுங்க ரொம்ப உஷாரா இருக்கானுங்களே, முதலாளியையே கூப்பிட சொல்றானுங்க. இப்ப என்ன பண்றது யோசித்தவர், இங்க பாருங்க, எங்க முதலாளி இங்க கிடையாது, அவரு பிசினஸ் டூர்ல இருக்காரு, திரும்பி வர ரெண்டு மாசம் ஆகும். அப்புறம் இந்த விஷயத்தை பத்தி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா, ஏதாவது கேட்கணும்னா என் செக்ரட்டரி கிட்ட கேளுங்க. ஏன்னா இப்படி ஒரு ஐடியாவை எனக்கும் என் முதலாளிக்கும் போட்டு கொடுத்ததே என் செக்ரட்டரி தான். எதுவா இருந்தாலும் என் செக்ரட்டரி கிட்ட பேசிக்கங்க. உன் செக்ரட்டரியா? முதல்ல அவனை வர சொல்லு, அவனுக்கு தான் இந்த உதவி கொடுத்திருக்கணும். அவ இல்லப்பா, அவ அவளா? ஆமா, நான் அன்னைக்கு சொன்னேன்ல, அபிநயா, அவளே தான். அபிநயாவா? அதிர்ச்சியோடு கார்த்திக் விக்னேஷ் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். ஆமாப்பா, அவ ரொம்ப புத்திசாலி, அவதான் இந்த ஐடியாவையே போட்டு கொடுத்தா. உங்களை சும்மா விடக்கூடாது, நஷ்ட ஈடு கேட்டு கேஸ் ஃபைல் பண்ணணும் அப்படி இப்படின்னு ஏதேதோ சொன்னா. ரொம்ப புத்திசாலி, சும்மா உட்காந்துக்கிட்டு நூறு கோடி சம்பாதிக்கலாம்னு அவ சொல்லும் போது கசக்கவா செய்யும். அதுதான் ஓகே சொல்லிட்டோம். இதனால எந்த பிரச்சனை வந்தாலும் அதை என்கிட்ட விடுங்க, அவங்கள நான் டீல் பண்ணிக்கிறேன்னு அவ சொல்லிட்டா. அப்புறம் இன்னொரு விஷயம், என்னை கல்யாணம் பண்ணிக்க கூட அவ ஒத்துக்கிட்டா. ஆனா என்ன, ஒரு ஆறு மாசம் டைம் கேக்குறா. அவ வீட்டை ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணுமா, அதுக்கப்புறமா கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டா. அதிர்ச்சியோடு கார்த்திக் விக்னேஷ் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். சரி, அவளை வர சொல்லுங்க. அவளா? அது எனக்குப்பா, உங்களுக்கு அவங்க. பேசும்போது மரியாதையா பேசுங்க, புரியுதா? மரியாதை கொஞ்சம் குறைஞ்சாலும் அப்புறம் போலீஸுக்கு புகார் பண்ணிடுவேன்.
என்ன குத்துனீங்க வாங்கிக்கிட்டேன், ஆனா அவளை குத்த முடியாது. குத்துனா தெரியும்ல பொண்ணுங்க மேல கை வச்சா என்ன ஆகும்னு. சரி, அவங்கள கூப்பிடுங்க. கார்த்திக் பற்களை கடித்தபடி கூற பியூனை அழைத்து அபிநயா மேடத்தை உள்ள வர சொல்லுங்க என்று கூற, இதோ சார் என்று கூறி பியூன் வெளியே சென்றார். சில நிமிடங்களில் அழகான ஒரு மயில் பீலி நிற பட்டு சேலையில் மிகவும் கம்பீரமாக அறைக்குள் நுழைந்த அபிநயாவை கண்டு கார்த்திக் திகைத்து போனான். அவனுக்கு தெரிந்த அபிநயாவா இது? என்ன ஒரு கம்பீரம்! அவள் அழகு கூட இன்னும் தூக்கலாக தெரிகிறது. அவள் உடுத்தி இருக்கும் பட்டு சேலைக்கு அப்படி என்ன மாய சக்தி இருக்கிறது என்று நினைத்தவனின் விழிகள் அவள் கழுத்தை அலங்கரிக்கும் அந்த வைர நெக்லஸை கண்டு வியந்தது. அதன் மதிப்பே பல கோடிகள் இருக்கும். அவள் கையில் வைர வளையல்கள் இரண்டு, விலை உயர்ந்த கை கடிகாரம் என்று ஆளை அடையாளம் தெரியாத அளவு மாறியிருக்கிறாள். நேராக வந்து பழனிவேலின் அருகில் ஒரு இருக்கையை இழுத்து போட்டு அமர்ந்தவள் கார்த்திக்கை ஏளனமாக பார்த்து சிரித்தபடியே கால் மீது கால் போட்டாள். கார்த்திக் விக்னேஷ் இருவரும் இதை எதிர்பார்க்கவில்லை. மேனேஜரே மரியாதையாக அமர்ந்திருக்கும் போது செக்ரட்டரிக்கு என்ன ஒரு திமிர் என்று இருவரும் நினைத்தனர். பழனிவேலை பார்த்தவள், என்ன சார் ரெண்டு பேரும் ஏதாவது பிரச்சனை பண்றாங்களா என்று கேட்டாள். ஆமா அபி, என்னன்னு நீயே கேளு. இவங்க கிட்ட எல்லாம் நான் என்ன சார் பேசுறது? எதுவா இருந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கலாம்னு சொல்லுங்க சார். கோர்ட்ல நம்ம வக்கீல் இவங்களை கிழி கிழின்னு கிழிச்சு தொங்க விடும்போது நூறு கோடி என்ன சார், இருநூறு கோடியே ஆனாலும் தூக்கி கொடுப்பாங்க என்று அலட்சியமாக கூறியவள் கார்த்திகை பார்த்தாள். நான் அனுப்பின மெயில் கிடைச்சிருக்கும்ல, உங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லைன்னா கேச போடுங்க சார், மத்தத கோர்ட்ல பாத்துக்கலாம் என்றவள் எழுந்து சென்றே விட்டாள். அதிர்ச்சியில் உறைந்து போய் அமர்ந்திருந்த கார்த்திக்கின் தோளை தொட்ட விக்னேஷ், டேய் வாடா போலாம், அவ ஏதோ உன் மேல இருக்கிற கோபத்துல தலைகால் புரியாம ஆடுறா, அந்த ஆட்டத்துக்கு நீயே முற்றுப்புள்ளி வை, அவ சொன்ன மாதிரி எதுவா இருந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கலாம் என்று கூறி அவனையும் அழைத்து கொண்டு வெளியே வர அபிநயா ஒரு அறைக்குள் செல்வதை கண்ட கார்த்திக், ஒரு நிமிஷம் நான் அவகிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டு வரேன் என்று கூறியவன் நேராக அந்த அறைக்கு வந்தான். லேப்டாப்பில் ஏதோ வேலையாக இருந்த அபிநயா கதவு திறக்கப்படும் சத்தம் கேட்டு தலை உயர்த்தி பார்த்தாள். கோபமாக அவள் முன் வந்து நிற்கிறான் கார்த்திக். மெல்ல எழுந்து நின்றவள், என்ன சார் வேணும் அலட்சியமாகவும் திமிராகவும் கேட்டாள். அவள் கேட்டு முடிப்பதற்குள் கையை ஓங்கி பலார் என்று அவள் கன்னத்தில் ஒரு அறை விட்டான். அந்த நேரம் அறை கதவை திறந்து கொண்டு ஒரு பெண் ஊழியர் உள்ளே வந்தார். அவன் அடித்ததை அந்த ஊழியர் பார்த்து விட்டார். சட்டென்று கதவை சாத்திவிட்டு அந்த பெண் ஊழியர் வெளியே சென்றும் விட்டார். உன்னால தாண்டி எங்க கம்பெனிக்கு ஐம்பது கோடி லாஸ், இப்போ நூறு கோடி நஷ்ட ஈடு கேட்க சொல்லி நீயே இவங்களுக்கு ஐடியா கொடுத்து நீயே மெயில் அனுப்புறியா? தொலைச்சிடுவேன். என் மேல இருக்கிற கோபத்துல நீ ஆட்டம் போடுறேன்னா அந்த ஆட்டத்தை இன்னையோட நிப்பாட்டிக்க, இல்ல என் கோபத்தை நீ தாங்க மாட்ட என்றவன் திரும்பி அப்படியே நடந்தான். பகுதி இருபத்தி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.